பிரியமானவர்களை, நாம் கடந்து வந்த பாதைகள் எல்லாவற்றிற்காக நம் ஆண்டவரை துதிப்போம். அவர் நம்மீது வைத்த அன்பு நிமித்தமாக, அவர் நம்மீது வைத்த அன்பு நிமித்தமாக அநேக சூழ்நிலைகளிலே நம்மை அற்புதமாக தாங்கியிருக்கிறார். கர்த்தருடைய வலதுகரம் நமக்கு பராக்கிரமம் செய்ததற்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். நம்முடைய வாழ்விலே அவர் நம்மை விலக்கியிருந்த ஸ்தலத்திற்கு மறுபடியும் அழைத்து வந்ததற்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரை ஸ்தோத்திரித்து கொண்டே இருப்போம். நம்முடைய வாழ்விலே, நம்முடைய பிரயாசங்களிலே நமக்கு முன்பதாக தேவன் சென்றார். நமக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்கினார். அவர் நம்மை விட்டு விலகவில்லை, நம்மை கைவிடவில்லை. விடாய்த்த ஆத்துமாவை கர்த்தர் சம்பூரணமடைய பண்ணினார். நமக்கு துணையாக இருந்தார். நம்முடைய வழிகளை காட்டிலும் அவருடைய வழி உன்னதமானவைகளாக இருந்தது. அவர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை நமக்காக திறந்தார். பிரியமானவர்களே, அரமனை முன்போல நிலைப்படும் என்று சொன்ன தேவன் அவ்விதமான பாதையிலே நம்மை நடத்தினார். நம்முடைய வழக்கை அவர் நடத்தினார். நம்முடைய கிரியைகளுக்கு பலன் கொடுத்தார். அவர் நமது காரியங்களை வாய்க்க பண்ணினார். தனித்திருந்தாலும் சுகமாய் தனித்து வாசம் பண்ணும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்தார். அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் தேவன் நமக்கு கொடுத்தார். அவர் செய்த சகல உபகாரங்களுக்காக கரங்களை தட்டி தேவாதி தேவனை நாம் ஸ்தோத்திரிப்போமா? நம்முடைய வாழ்வில் நமக்கு துணையாக இருந்தார். நம்முடைய தாழ்வில் நமக்கு துணையாக இருந்தார். துன்ப நேரத்தை மாற்றி இன்பமான அனுபவத்தை நமக்கு கொடுத்தார். அவரே நமது பரம வைத்தியராக இருந்தார். நமக்கு ஆறுதல் தரும் தெய்வமாக அவர் இருந்திருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்க, என் ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஹல்லேலூயா. கடந்து வந்த பாதைகள் வனாந்தரமாக இருந்திருக்கலாம். ஆனால் வனாந்தரத்திலே அவர் நமக்கு ஒரு வழியை ஏற்படுத்தினார். அவர் அக்கினி ஜுவாலையிலே நம்மை நடத்தி இருக்கலாம். அந்த பாதைக்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அந்த பாதையில்தான் அக்கினி ஜுவாலை நம்மை ஒருபோதும் பற்றுவதில்லை என்பதை ஆண்டவர் நிரூபித்தார். ஆறுகளுக்குள்ளாக தண்ணீர்களுக்குள்ளாக கடந்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை, ஆனால் ஆறுகள் நம்மேல் புரளாது என்று கர்த்தர் நிரூபித்து காண்பிக்கும்படியாகவே அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் நம்மை நடத்தினார். ஆகவே வனாந்திரமான பாதைக்காக, அக்கினி வழியாக கர்த்தர் நம்மை நடத்தியதற்காக, ஆறுகளின் வழியாக நம்மை நடத்தியதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அந்த நெருக்கத்தின் பாதைதான் கர்த்தர் நமக்கு துணையாக இருந்தார் என்று நமக்கு நிரூபித்து காண்பித்தது. ஹல்லேலூயா. எல்லோரும் உற்சாகத்தோடு ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஆமென்.
என்னுள்ளம் தேவன்பால் பொங்கி வழியுதே, இயேசுனை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன். எவரும் அறியாரே என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. என்னுள்ளம் தேவன்பால் பொங்கி வழியுதே, இயேசுனை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன். எவரும் அறியாரே என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. உள்ளம் பொங்கி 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 வழியுதே. உள்ளம் பொங்கி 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 வழியுதே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான். எல்லோரும் சேர்ந்து அவர் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்தவர்களாக. ஹல்லேலூயா. இந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே. நம்முடைய வாழ்க்கையிலே துவக்கமும் நிறைவும் அவர்தான். நம்முடைய வாழ்விலே ஒரு தாயாக தந்தையாக தேவாதி தேவன் நமக்கு உடனிருந்தாரே. இந்த அனுபவங்களுக்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஆமென். பெற்றோர் நம்மை கைவிட்டு இருக்கலாம், ஆனால் அவரே நமக்கு தகப்பனாக இருந்தார். அவரே நம்முடைய தாயாக இருந்து நம்மை தேற்றினார். ஆமென். தாய் தந்தை நீரே, தாதையும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. ஆமென். அவருடைய கரங்கள் நம்மை பற்றி கொண்டது. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன் எந்த வேளையிலும். ஆமென். நம்முடைய வாழ்விலும் நம்முடைய தாழ்விலும் கர்த்தர் தான் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆமென். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே.
வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, பாதையில் நீரே.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். நம்முடைய துன்ப நேரத்தை மாற்றி இன்பமான ஒரு வேளையை கொடுத்ததற்காக துக்கத்தின் பள்ளத்தாக்கிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து நிறுத்தியதற்காக. ஆமென். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாரநேசரே. துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாரநேசரே. இந்த காலத்திலும்
இந்த நேரத்திலும்
நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன்.
வேளையிலும் துதிப்பேன்.
இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆராதனை உமக்கே. எல்லோரும் இணைந்து தேவாதி தேவனை நாம் ஸ்தோத்திரிப்போம். அவர் ஒருவருக்கே கனத்தையும் மகிமையும் செலுத்துவோம். ஆமென். ஓஹோ, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஓஹோ, ஆராதனை. கர்த்தருக்குள்ளாக அவரை மகிமைப்படுத்தி ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக பிரவேசிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். அதற்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இன்னும் ஒரு விசை, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஹல்லேலூயா. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற புதிய ஆண்டிற்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? எல்லோரும் கரங்களை தட்டி, ஆண்டவரே புதிய ஆண்டிற்குள்ளாக எங்களை பிரவேசிக்க உதவி செய்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்வோம். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற ஜீவனுள்ள தெய்வமே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள்ளாக நாங்கள் பிரவேசிக்கும்படியாக நீர் கொடுத்த ஜீவனுக்காக, சுகத்திற்காக, பலத்திற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்வோம். எல்லோரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
அவருக்குள்ளாக உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படியாகவே கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே உம்முடைய வல்லமை விளங்க பண்ணும் என்று கேளுங்க. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே உம்முடைய வல்லமை விளங்க பண்ணும் என்று கேட்போம். எல்லோரும் இணைந்து தேவாதி தேவனை ஹல்லேலூயா, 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 ஆமென். எல்லோரும் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, புதிய ஆண்டிலே பிரவேசிக்க செய்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி என்று சொல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக தேவாதி தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே. ஆஹா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். எல்லோருடைய கரங்களும் உயரட்டும். கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். அவர் ஒருவருக்கே கனத்தையும் மகிமையும் செலுத்துவோம். ஆஹா, ஹல்லேலூயா. புதிய வருடத்தை காண்போமோ என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு இருந்தோம். புதிய ஆண்டிற்குள்ளாக பிரவேசிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆஹா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து அவரை துதிக்கும் அனுபவத்தை பெற இயலுமோ என்று நினைத்தோம். ஆலயத்திற்குள்ளே கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்க நீர் கொடுத்த உன்னதமான ஸ்லாக்கியத்திற்காக நன்றி சுவாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நிறைவு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள்ளாக பிரவேசிக்க தேவரீர் எங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய ஆலய பிரகாரத்திலே வந்து உம்மை தொழுது கொள்ள கர்த்தர் எங்களுக்கு பலனை கொடுத்திருக்கிறீர், ஜீவனை கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி சுவாமி. இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிற சமயத்திலே உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே நின்று புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறீர். உமக்கு நன்றி சுவாமி. உமது பாதையெல்லாம் நெய்யாய் பொழிகிறது என்ற வேத வார்த்தையின்படி புதிய ஆண்டிலே உம்முடைய பிள்ளைகளை நன்மையினால் திருப்தி ஆக்குவீராக. புதிய ஆண்டிலே மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் அதிகமாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் கிரியை செய்வீராக. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய செம்மையான பாதையிலே வழிநடத்தும். நீதியின் பாதையிலே ஒவ்வொரு நாளும் வழிநடத்தப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. கர்த்தருடைய கண்கள் உம்முடைய பிள்ளைகள் மீது நோக்கமாயிருப்பதாக. தேவரீர் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய இல்லத்தை நிரப்புவீராக. எவ்வித குறைவின்றி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் காத்து நடத்துவீராக. சுகவீனங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்றி போடுவீராக. இருதயத்தில் இருக்கிற சோர்வுகளை கர்த்தர் நீக்கி போடுவீராக. மனக்குழப்பங்கள் அகன்று போகட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு தெளிவை கொடுப்பீராக. வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற உம்முடைய வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுடைய காதுகள் கேட்பதாக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே கர்த்தர் நடத்தும். பிரயாசங்களை ஆசீர்வதியும், பிரயாணங்களை ஆசீர்வதியும், பெறுகின்ற வருமானத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வருமானத்திலே நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை தவறாமல் பெற்றுக்கொள்ளட்டும். ஊதியத்திலே உம்முடைய ஆசீர்வாதம் விளங்கட்டும்.
தேவையான மட்டும் உம்முடைய பிள்ளைகள் சேமித்து வைக்க கர்த்தர் ஞானத்தை கொடுப்பீராக. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த புதிய வருடத்திலே உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலமாக மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கேட்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் அன்பின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.